இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
So thank you to Dream Warriors. என்னோட டைரக்டர் கௌதம் வந்தாங்க, டூ ஹவர்ஸ் கதை சொன்னாங்க. அண்ட் எனக்கு அப்போ தெரியும் தட் இந்த இந்த படத்தோட social message, which is government schools எப்படி அஹ், நடக்கணுங்கிறது, அந்த ஸ்- அந்த மெசேஜ் ஏற்கனவே வந்திருக்கு ரெண்டு மூணு படத்தில். பட் ஆனாலும் இந்த ஸ்கிரிப்டோட அப்ரோச் அவ்வளோ புதுசாக இருந்துச்சு. இதில் இருக்கிற அஃப்கோர்ஸ் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம், த மீனிங்ஃபுல் டெப்த்தான சீன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. But it was fresh. இதில் ஒரு லவ் ட்ராக் இருக்குது, அது ரொம்ப புதுசாக இருக்குது. ஒரு அப்பா அண்ட் பொண்ணோட ரிலேஷன்ஷிப் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நிறைய படங்கள்ல அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்துருக்கீங்க. பட் இதில் ரொம்ப புதுசாக இருக்குது, ரொம்ப மெச்சோர்டாக இருக்குது. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்ட் கல்யாணத்துக்கு முன்னாடி அஹ், எப்படி இவ்வளோ மெச்சோர்டாக இருக்காங்க எனக்கு தெரியல Gautham. So it is a very fresh film. And இந்த நியூ டைரக்டர்ஸ் பற்றி நான் ஒன்று சொல்லணும். நான் இப்போ மோஸ்ட்லி அபவுட் கௌதம். நான் அடுத்தது ஆல்சோ இன்னொரு நியூ டைரக்டர் கூட ஒர்க் பண்ண போகிறேன். பட் இவங்க கதை சொல்லும்போது ரொம்ப கிளாரிட்டியோட ஒரு ஒரு படம் மூலமாக என்ன சோஷியல் மெசேஜ் கொடுக்கணும், அது ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, விதவுட் மிக்சிங் அண்ட் ஆர்டிஸ்டோட you know ஆர்டிஸ்டோட இமேஜ் ஒரு மார்க்கெட் பொசிஷன் ஒரு மார்க்கெட்டில் எது what will be happening, அது எல்லாமே யோசிக்காம they are very pure to the story. So அது கௌதமில் இருந்துச்சு. அண்ட் நீங்கள் பார்ப்பீங்க இந்த படத்தில், it's a very different performance of mine also. எனக்கு இட்ஸ் ரொம்ப மெச்சோர்டாக நிறைய நியூ எக்ஸ்பிரஷன்ஸ். எப்போவுமே he remind me on the set, நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணலாம், பட் கீதா ராணி கீதா ராணி இருக்கணும். ஒரு டீச்சர் if she's angry, அந்த கோவம் அண்ட் ஒரு சாதாரணமாக சினிமாவில் காமிக்கிற கோவம் வேற மாதிரி இருக்கும். அந்த கோவத்தில் கூட ஒரு பாசம் இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் we have got a very control. We really work hard on how a teacher will react to a situation. So அது எல்லாமே for a first film Gautham is very matured. Thank you, Gautham, for the film. Bharathi தம்பி சார் டயலாக்ஸ் எழுதியிருக்காங்க. அவங்க ஒரு வாட்டி கூட யோசிக்கல நான் பாதி நார்த் இந்தியன்னு. அவ்வளோ கஷ்டமான டயலாக்ஸ். பட் எனக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு there was complete script dedication and ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப சட்டிலான வேலை, ரொம்ப டீப்பான திங்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. And thank you sir, thank you Gautham Bharathi தம்பி sir for making me talk these lines. ஏன்னா I think it's I am very lucky to be a face of this film.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த நாலு பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுள் எல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவங்களுக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.